எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. கவின் வந்து கையாலேயே வந்து டயக்ராம் வரைஞ்சி அவங்க அம்மாவோட ஃபோட்டோ வந்து வரைஞ்சிடுறாங்க கவின். அதனால ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஜெயிச்சிடுறாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த ஃபோட்டோவை நான் எடுத்துக்கலாமான்னு எழில் வந்து கேட்டோன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து கவின் இந்த ஃபோட்டோவில் வந்து சிக்னேச்சர் போட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோகிராஃப் போட்டு தராங்க. அந்த இடத்துல நம்ம கவின் இந்த ஃபோட்டோவை நான் எங்கே தெரியுமா வச்சுக்க போகிறேன், என் ஆஃபீஸில் என் கேபினில் எனக்கு முன்னாடியே வந்து இந்துமதியை பார்த்துக்கிட்டே நான் இருக்க போகிறேன்ப்பா, ரொம்ப சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி மனசளவில் வந்து ரொம்ப வெகுவாக வந்து வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்துடுது. நம்ம எழிலுக்கு கேஷுவலாக கீழே வந்து பேசலான்னு இருக்கிறப்ப ஒரு டீச்சர் மீட்டிங் அப்போ ஒரு டீச்சர் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்களா நம்ம எழில, அவங்க ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. அவங்க இங்கேயும் அங்கேயும் எழில் நடக்கிற டைரக்ஷனாக பார்த்து நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி ஃபோனில் வந்து சும்மா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கியே, யாரை சொல்கிறீங்க? இல்லை சார், இங்கே ஒரு தொல்லை சார், அந்த தொல்லையை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி எழில் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்துமதி இதை வந்து பார்த்துட்றாங்க. ஏன் புருஷனையே வந்து சைட் அடிக்கணும் முடிவு பண்ணிட்டியா, தொலைச்சி போடுவோம் தொலைச்சி, பிச்சு போடுவோம் பிச்சு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நாளாக ஆசை, இவர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தீபா வந்து ஒரு இடத்துல மாசா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நிறைய சாப்பாடுலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல தீபாவை. அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்துட்டாங்க. என்ன சாப்பிட நிம்மதியாக விடவே மாட்டியா, எப்போ பார்த்தாலும் தொடர்ந்து தொடர்ந்து வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, நான் சாப்பிட்டதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு, உனக்கு நான் தொந்தரவு பண்ணுறதுனால யாரையாவது போட்டு அடிக்கணும்னு உனக்கு தோணுதா? ஆமாம் அடிக்கணும் தான் தோணுது, அதுக்குன்னு யார் மாட்டுவா, உனக்கு ஆக்ஷன் பிளாக் கொடுக்க போகிறேன் சரியா, நான் ஒருத்தரை காட்ட போகிறேன், அவங்கள தோச்சு எடுக்க போகிறேன் சரியா, அவ்வளோதானே, ஆளை காட்டு, நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆளை வந்து காட்டிடுறாங்க. இவங்கள தான் நீ வந்து இது மாதிரி பண்ணணும்னு சொன்னேன், யாருக்காவையும் வேலை பார்த்துருக்கேன், ஆனால் ஆவிக்காக வேலை பார்த்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், இருந்தாலும் உனக்காக செய்கிறேன். அப்படி என்ன பண்ணா, என் புருஷனை பார்த்து கண்ணடிக்கிறா. ஓ, உன் புருஷனை பார்த்து கண்ணடிக்கிறானா, சரி சரி நான் வந்து விடவே மாட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு தீபா வந்து சும்மா அடி வந்து பிச்சு உதறிடுறாங்க அந்த இடத்துல. அந்த பொண்ணை இதை பார்த்தோன்னே இனிமேட்டு அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், அச்சோ இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐயோ அம்மம்மாங்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக்கை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மனோகரி. எப்படி இருந்தாலும் வந்து கவின் ஜெயிப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன மேடம் இப்படி ஆயிடுச்சு, அவன் பேசிக்கலி வந்து ஆர்டிஸ்ட்டு, அவன்கிட்ட மோதிலாம் ஜெயிக்கணும்லாம் முடிவு பண்ணா எப்படி முடிவு பண்ண முடியும், நம்மளால மாற்றவே முடியாது. ஆனால் அபி அப்படி இல்லை, ஈஸியாக வந்து நம்ம கவுத்தரலாம் அபிய. அவளுக்கு காம்படிஷன்னாலே வந்து பயம் கிடையாது, அவளும் பெரிய ஆள் தான். ஆனால் அவள் வச்சிருக்கிற பொருளை வந்து ஏதாவது பண்ணிட்டா இவன் என்ன கையால் வரைஞ்ச மாதிரியா வரைய முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவள் ட்ரெஸ்ஸை வந்து கிழிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மனோகரி. அப்பன்னு பார்த்து சுடர் வந்து கேட்குறாங்க, நீ வச்சிருக்கிற காஸ்டியூம்லாம் காட்டு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போட்டி ஆரம்பிக்க போதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து காட்டுறாங்க. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த காஸ்டியூம் இப்பயே போட்டுக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ போட்டால் அழுக்காயிடும், இங்கேயே வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வெளில வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளில வரதை வந்து மனோகரியும் அவங்க ஃப்ரெண்டும் பார்த்துட்டு ட்ரெஸ்ஸை வந்து கத்திரிக்கோலை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ஜூஸ், இந்த ஜூஸை முதல்ல சாப்பிடு, இன்னொன்று நீ தான் கண்டிப்பாக ஜெயிப்பேங்கிற மாதிரி நம்ம சுடர் வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. உண்மையாக சொல்கிற? ஆமாம், இத்தனை பேர் இருக்காங்க, நான் எப்படி ஜெயிப்பேன்னு சொல்கிறேன்? உன்னை பற்றி தெரியாதா? நீ இந்த விஷயத்தில் நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். ஆனால் என்ன, எதுக்குமே வந்து அவசரப்படக்கூடாது. அவசரங்கிறது தான் நம்மளை வந்து தோல்வி அடைய வைக்கிறது. அவசரப்படாமல் நிதானங்கிறது தான் ரொம்ப வாழ்க்கையில் வந்து அழகாக வந்து நம்மளை வந்து காட்டக்கூடியது. நிதானமாக இருந்தாலே நம்ம வெற்றி பாதையில் போயிடலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம சுடர். அப்பன்னு பார்த்து குட்டி பாப்பா அஞ்சலி வராங்க. எனக்கெல்லாம் ஜூஸ்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய டம்ளரில் வந்து ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. குட்டி பாப்பாவுக்கு ஜூஸ் கொடுக்கறலாம் இருக்கட்டும், ஆனால் எதுக்காக ஜூஸ் வேணுங்கிறீங்க? நானும் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு ஜெயிக்க வேணாமா, அதுக்கு தான் ஜூஸுங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து எப்போதும் போல் நம்ம குட்டி பாப்பா வந்து கலக்கிடுறாங்க அஞ்சலி. அப்படியா, என்ன காம்படிஷன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்ன உங்களுக்கு தெரியும்? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தானே சொன்னீங்க, இப்போ என்ன வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது சொல்ல மாட்டேன், அது சீக்ரெட், ஏதாவது முன்கூட்டியே சொன்னா தானே என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும், இப்படியே சொன்னா எப்படி பாப்பா அப்படின்னு சொல்லும்போது சீக்ரெட்னா சீக்ரெட் தான், கவின் காவியா மாதிரி நானும் கலக்கிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல குட்டி பாப்பா அஞ்சலி. ஓகே ஓகே, நீங்க ஒரு முடிவில் தான் களம் இறங்கியிருக்கீங்க, நல்லாவே தெரியுது, சரி பார்க்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரும் அஞ்சலி பாப்பாவும் அப்படிதான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து கேஷுவலாக வந்து அந்த ரூம்குள்ள வந்து போறாங்க. ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ட்ரெஸ்ஸை வந்து பிரித்து பார்க்குறாங்க. ஃபுல்லாக வந்து கிழிஞ்சிருக்கு. இந்த காம்படிஷனில் என்னால் கலந்துக்கவே முடியாது, ஏன் என்ன ஆச்சு பாரு, ட்ரெஸ் எல்லாம் வந்து கிழிச்சிட்டாங்க, அப்புறம் எப்படி என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து அழுதுகிட்டே வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல ஸ்டேஜில் வந்து எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மூணு பொண்ணுங்க பேரையும் வந்து கூப்பிடுறாங்க. அவங்க மூணு பேர் தான் கலந்துக்கிறாங்க போல இருக்கு இந்த போட்டியில். அப்பன்னு பார்த்து அபியோட பேரை வந்து கடைசியாக தான் வந்து சொல்கிறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் வந்து வேற யாரோ தான் கலந்துக்க போகிறாங்க. அதனால குறிப்பிட்ட அளவு நேரம் வந்து இருக்கு. அபி வந்து அழுதுகிட்டே போகிறது விஷயத்த வந்து பார்த்துடுறாங்க. என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி இந்துமதி வந்து குடுக்குன்னு உள்ளே போய் பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கு. நம்மளால என்ன பண்ண முடியும்? எழில் சார்ட்ட சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு நிச்சயம் வந்து அவர் ட்ரெஸ் வேற ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. இப்போதைக்கு மேனேஜ்மெண்ட்டை சொன்னா அபி பேர் தான் கெட்ட பேர் ஆகும், சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸு கூட உன்னால் பார்த்துக்க முடியாதான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுவாங்க. இதெல்லாம் தேவையா? இந்த பிரச்சனையை நம்ம வேற மாதிரி கண்ணோட்டத்தில் பார்த்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி என்ன பண்ணலாம், உனக்கு டெய்லரிங் தெரியும்ல? ஆ சூப்பராக தெரியும். ஆனால் இந்த மாதிரி நர்வஸான சுச்சுவேஷனில் டெய்லரிங் எவ்வளோ தான் பெஸ்ட்டாக பண்ணாலும் அது கரெக்டாக வராது. இங்கே பார்த்தியா கலர் கலராக ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸோட மேட்சிங்காக வந்து இருக்குது. இது எல்லாம் பார்டர் கொடுத்து தைச்சேன்னு வச்சுக்கேன். சுற்றி வந்து பிங்க் கலர், பிங்க்கில் வந்து ப்ளூ, ரெட்டு, க்ரீனு, இது எல்லா கலரும் கொடுத்து தைச்சேன்னு வச்சுக்கேன் சூப்பராக இருக்கும்ல. நல்லா தான் இருக்கும் ஐடியா. இது எல்லாம் இன்னும் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகணும்னா கஷ்டமாச்சே. நீ எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்குறல்ல, உன்னால் முடியாதா என்ன? பத்து நிமிஷத்துக்குள்ளே தைச்சு முடிச்சிரு. தைச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அபியை சமாதானப்படுத்தி இந்த காஸ்டியூம் வந்து போட வச்சிரு, நிச்சயம் வந்து அவள் தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டுறாங்க அந்த இடத்துல. சரி நான் தைக்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி சுடர் வந்து வேக வேகமாக தைச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து திருப்பி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா. இந்துமதி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, என் பொண்ணை வந்து ஜெயிக்கக்கூடாது, போட்டியிலே கலந்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து என் பொண்ணோட ட்ரெஸ்ஸை வந்து கிழிச்சிட்டாங்க. அதனால என் பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா, யார் கிழிச்சா என்ன ஏதுன்னு தெரியல. நீ என்னை நிம்மதியாக சாப்பிடவே விட மாட்டியா? நான் இருக்கிறது சாப்பிட்றதுக்காக மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் உன்னோட பிரச்சனையெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் உன் பொண்ணுக்கு இது மாதிரி நடந்தது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சாவது அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இரு உன் பொண்ணோட ட்ரெஸ்லாம் எங்கே வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. அப்பன்னு பார்த்து ஆப்போசிட்டில் இருக்கிற ரூம் பக்கம்தான். இரு அந்த ரூம்லேருந்து யாரோ ஒருத்தவங்க வெளில வந்தாங்களே அப்படின்னு சொல்லும்போது மனோகரியோட ஃப்ரெண்டு வந்து வெளில வந்தாங்களே அவங்கள வந்து பார்த்துட்றாங்க. ஆப்போசிட்டில் யாரு கூடயோ பேசிக்கிட்டு இருக்கால அவ தான் உன் பொண்ணோட ரூம்லேருந்து வெளில வந்தா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்க தான் கிழிச்சிருக்கணும், அவங்க தான் கிழிச்சிருக்கணுமா அப்பன்னு பார்த்து மனோகரி இல்லை போல இருக்கு. தீபா வந்து அவங்கள தூக்கிட்டு போயிட்டு சும்மா உரி உரின்னு உரிச்சு எடுக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்கறதுக்கு. ஒரு பக்கம் உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம இந்துமதி. யாரடி உன்னை இது மாதிரிலாம் பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்க முடியாதுக்கா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி தீபா வந்து அடித்து அவங்கள துரத்தி விட்டாங்க. யார் பிரச்சனைக்கு வரமாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோகரி மட்டும் ஸ்டேஜ் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. தி அப்பன்னு பார்த்து நம்ம அபி பேரை வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் யாரும் வந்த மாதிரியே தெரில. சரி இந்த போட்டியில் வந்து அபி வந்து கலந்துக்கிற விருப்பம் இல்லை போல இருக்கே அப்படின்னு அவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டு, சரி இந்த போட்டியோட வெற்றியாளர் யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த நேரம்னு பார்த்து நம்ம சுடர் வந்து அபியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. மாசா வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல காஸ்டியூம் வந்து வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அபி மாட்டி இருக்கிற ட்ரெஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்டேஜில் வந்து சூப்பர் சூப்பராக போஸ்ட் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து மனோகரி வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக கெத்தாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்தோன்னே வந்து மனோகரி வந்து கடுப்பாயிட்டாங்க. காவியாவுக்கு ஒரு பிரச்சனை பண்ணோம் தோற்று போயிட்டோம், கவினுக்கு ஒரு பிரச்சனை பண்ணால் தோற்று போயிட்டோம், இப்போ அபிக்கு ஒரு பிரச்சனை பண்ணால் தோத்துக்கிட்டே இருக்கோமே, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? சுடர் சுடர் சுடர், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.